அடுத்து தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய KKS Selvakumar அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை சார்பில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அவசர அவசிய தேவைகள் குறித்து இந்த கலந்தாய்வு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற இந்த அமைப்பினுடைய தலைவர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் கே. பாலு அவர்களுக்கும், இதில் பங்கேற்றிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர் பூவை ஜெகன்மூர்த்தியார் எம்எல்ஏ அவர்களுக்கும், புதிய நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ டாக்டர் கோ சமரசம் அவர்களுக்கும், நாடார் மகாஜன சங்கத்தினுடைய செயலாளர் AVS Marimuthu அவர்களுக்கும், யாதவர் மகாசேவை சங்கத்தினுடைய செயலாளர் வழக்கறிஞர் சேது மாதவன் அவர்களுக்கும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் தமிழரசன் அவர்களுக்கும், தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவர் KC Thirumaran அவர்களுக்கும், கொங்கு மக்கள் முன்னணியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் கவுண்டர் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பில் முதலிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழகம் முழுக்க இடப்பங்கீடு எமது உரிமைங்கிற பேரில் கிட்டத்தட்ட 33 சட்டமன்ற தொகுதிகளில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு தமிழர் தேசம் கட்சி சார்பில் கூட்டங்களை நடத்தி முடிச்சிருக்கோம். இப்போ அண்ணா வந்து மேலே பேசும்போதே சொன்னாங்க, டாக்டர் அண்ணன் போராட்டம் நடத்தலாமா அப்படின்னு கேட்டாங்க. தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்வதற்கு பெருந்திரளான இளைஞர்களை திரட்டி உங்களோடு களம் காண நாங்கள் தயாராக இருக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேரையாவது ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கு எங்களால் கூட்டி வர முடியும். காரணம் என்னன்னு சொன்னா, பெரும்பான்மையான இந்த சமூகம் IAS, IPS, IFS, IRS ஒரு முத்தரையர் கூட இல்லை தமிழகம் முழுக்க. அதே மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் ஒரு முத்தரையர் கூட இல்லை. பல்கலைக்கழக துணைவேந்தர், துறை செயலாளர்கள், பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட துறையில உறுப்பினராக கூட ஒரு முத்தரையர் கூட இல்லை. அரசு பணிகள்ல சமூக அந்தஸ்து மிக்க பொறுப்புகள்ல கூட இந்த முத்தரையர் சமூகம் இல்லை. மிகப்பெரிய ஏக்கத்தோட மிகப்பெரிய கோபத்தோட கூட நாங்க நிக்கிறோம். தமிழகம் முழுக்க, மத்திய தமிழகத்திலையும் குறிப்பா சொல்லணும்னா மத்திய தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலையும் மிக அடர்த்தியாக வாழக்கூடிய இந்த முத்தரையர் சமூகத்திற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிக மிக அவசியம். உங்களுக்கு பின்னாடி உறுதுணையா நாங்க நிற்போம். அண்ணனுக்கு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம், பாலண்ணனுக்கும் அண்ணா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அண்ணனுக்கும் சொல்லிக்கிறோம். வெறும் வார்த்தை அல்ல, உங்களோடு தோளாக தோள் நிற்போம். நிச்சயமாக இந்த அரசாங்கத்தை ஆர்ப்பாட்டம் போராட்டத்தின் மூலமாக பணியை வைத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வைப்போங்கிறத நேரத்தில் சொல்லிக்கிட்டு, என்றைக்குமே உங்களுக்கு உறுதுணையா தமிழர் தேசம் கட்சியும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் இருக்குங்கிறத நேரத்தில் சொல்லிக்கிட்டு, எங்களை அழைத்து உங்களோடு இந்த நிகழ்விலே பங்கேற்க வைத்ததுக்கு உங்கள் அனைவருக்குமே இந்த நேரத்திலே தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.